டேய் டேய், ஏ என்ன நடந்துச்சு? அப்படிப்பட்ட பெருமை படுத்த இந்த புண்ணிய உலகில் கானகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யாரையா என்று எனது பாடலுக்கு எதிர்பார்த்து பாடி வந்தவன் எவன் எவன் எவன்?
எல்லாம் எல்லாம் கிளம்புங்கப்பா. இவன் இவன் இவன்.
பேசக்கூடிய பெருமை இருந்தால் அனைத்தையும் பேசி விடுகிறோம்.
பேசக்கூடிய பெருமை இருந்தால் அனைத்தையும் பேசி விடுவேன். கேட்கக்கூடிய பெருமை இருந்தால் கேட்பேன்.
உனது பாட்டில் பிழை இருக்கிறது, சொல்லக்கூடிய வார்த்தைகள் சரியில்லை.
உன் பேச்சில் பிழை இருக்கிறது. உன்னுடைய வார்த்தை சரியில்லை.
நக்கீரா
நக்கெல்லாம் முடியாது, நாக்கெல்லாம் புண்ணு.
பெரிய நக்கீரன் பரம்பரை ஒரே போட்டோக்கள் அப்படி சொல்லிட்டா. யார் நீ முத பாட்டு பாண்டியில ஒரு விஷயத்தை மேல யாரும் தெரிஞ்சுக்கணும்ல.
அப்புறம் நீ யாரியா மோத? நீ மோத யாரு
நான் கேட்டது நானு, நீ வேற சொன்ன அர்த்தம்?
சொல்லணும்ல.
அப்ப கேட்டா, அப்ப சொன்னா, அப்ப நான் சொன்னா கேப்பேன்.
சொல்லுவேன், கேட்பேன்.
நான் சொன்னா கேப்பியா?
நீ சொன்னா எதுக்கு நான் கேட்கிறேன்?
அப்ப நான் சொன்னா கேப்பேன்னா என்ன அர்த்தம் கேப்பேன்றிய?
நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
கேப்பியெல்லாம் கேட்க மாட்டீங்களா?
நீ சொல்லுவியா சொல்ல மாட்டியா?
நான் கேட்கிறேன்ட்டேன்.
நான் சொல்றேன்.
அப்ப சொன்னா கேப்பேன். நான் கேட்கிறேன், நீ சொல்ற, நான் கேட்கிறேன், நான் கேட்கிறேன்.
நான் சொல்றேன். நான் கேட்கிறேன். நான் கேட்கிறேன்.
சரி கேட்டு போ, தப்பு இல்லைங்களே.
நீ சொல்லிட்டு போ, நீ சொல்லிட்டு போ. நீ சொன்னியா சொல்லியா?
கேட்டியா கேட்கலையா? வந்தாரை வரவேற்பது ஒரு வீட்டுக்கு மோந்திரியா மனுஷன் வந்தா கூட யாருக்கு
தமிழர் பண்பாடு. தண்ணி கொடுக்கணும். முகம் தெரியாத மனுஷன் வந்தா.
மோந்திரியா மனுஷன் வந்தா தண்ணி குடிப்பீங்களா?
ஆமா, அதான் தமிழர் பண்பாடு.
தெரியாம வந்தா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிய, மோகம் தெரியாம ஒரு ஆள் உள்ள வந்துட்டு அப்படின்னா தண்ணி குடிப்பீங்களா?
அவன் திருட்டு பையன்.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா அப்படித்தானே இருக்கு.
அப்படி கிடையாது.
முன்ன பின்ன தெரியாது இல்ல, எதிராளியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிடணும். வீட்டுக்கு வர்றவங்களை பார்த்து சிவரதி குதிக்கிறாள் இல்ல இல்ல கேட்கிற பதில்
யாரு கையை அங்கிட்டு நீட்டணும். செவரேறி குதிக்கிறாள் இல்லைன்னு இங்கே நீட்டக்கூடாது.
நீங்க தவறா எடுத்துக்கூடாது.
என்ன?
ஏழு இசை நாடகம் தானே?
ஆமா, பேச்சு, பாட்டு, நடிப்பு.
ஏழுனா பேச்சு, இசைனா நாடகம்னா படிச்சால் தானே தெரியும்ல.
ஆமா தெரியும்.
இது என்ன இடம்?
இது இடையே நாடக உரை.
நாடக மேடையில் நீங்க நிக்கிறது என்ன இடம்? உங்களுடைய இடத்தோட பேரு வேள்வி என்றால் யாகத்தை பண்றது அப்படிப்பட்ட முனிவர்கள் யாமன்ற மலைக்கு என்ன மலைன்னு பேரு?
இது வேலிமலை சாரல். யாகம், முனிவர்கள், வேலிமலை.
அதை சொல்லு. ஆரம்பத்தில் தென்மரங்குன்ற மலை இருந்துச்சு.
சரி.
தென்மரங்குன்ற மலை, தென்மரங்குன்ற மலை காலப்போக்கில் மாற்றப்பட்டது திருப்பரங்குன்றம்.
மலை திருப்பரங்குன்றம்.
அப்ப தென்மரங்குன்றம் எப்படி மாறி போச்சு? திருப்பரங்குன்றமா மாறி போச்சு.
ஆமா, படிச்சால்தான் பேசுவல்ல.
நீங்க படிச்சால் தானே விவரம் பேசுவீல்ல? சொல்லியா பாப்பா. வேள்வினா என்ன?
வேள்வி என்ற யாகம், முனிவர்கள்,
யாகத்தை செய்வது அப்படிப்பட்ட முனிவர்கள் யாமன மலைக்கு என்ன மலை அப்படி சொல்லு.
வேள்விமலை என்று.
ஆரம்பத்தில் பிரிங்கி முனிவர் தவம் இருந்தார்.
சரி.
அது பிரிங்கி மலை, பிரிங்கி மலை அழைக்கப்பட்டுச்சு.
ஆமா, பறக்கி மலை.
காலப்போக்கில் மாற்றப்பட்டது பரங்கி மலை. அப்ப பிரிங்கி மலை எந்த மலையா மாறுச்சு?
பரங்கி மலையா மாறுச்சு.
நீங்க படிச்சால் தானே தெரியுமில.
ஆமா தெரியும்.
நீ சொல்லியா பாப்பா. வேள்வி என்றா யாகத்தை செய்வது அப்படிப்பட்ட முனிவர்கள் யாமனால சொல்லியா
வேலி என்றால் யாகம், முனிவர்கள், வேலிமலை சொல்லிட்டேன்.
சொல்லணும்ல. பெருமை இருக்கா இல்லையா? ஆரம்பத்தில் ஒத்தக்கடை பக்கத்துல சமணர்கள் ஏவி விட்டு யானை ரூபத்தில் படுத்தனால அந்த மலைக்கு பேரு யானை மலை ஒத்தக்கடை, யானை மலை ஒத்தக்கடைன்னு அழைக்கப்படுச்சா?
ஆமா,
யானை மலையா மாறிச்சா இல்லையா? விவரம் இருக்குல்ல, நீ பேசுவீல்ல, தெரியுமில.
இருக்கு. தெரியும்.
சொல்லியா பாப்பா. வேள்வி என்றால் சொல்லியா சொல்லு. நிக்கிற குத்துக்காட்ட சொல்லு, விவரத்தை சொல்லு. படிச்சால் தானே பேசியா? வேள்வினா என்ன?
யாகம், முனிவர்கள்,
யாகத்தை செய்வது அப்படிப்பட்ட முனிவர் யாமன மலைக்கு என்ன மலைன்னு பாரு. என்ன மலை?
வேள்விமலை, வேள்விமலை.
என்ன மலை? அப்படி சொல்லணும்ல. பாரி ஆண்டமலை பரம்பு மலை, பாரி ஆண்டமலை பரம்பு மலை, பரம்பு மலை அழைக்கப்பட்டது. காலப்போக்கில் மாற்றப்பட்டது பிரான்மலை, சிங்கமலாரிக்கு பக்கத்துல. அப்ப பாரி ஆண்ட பரம்பு மலை காலப்போக்கில் மாற்றப்பட்டது பிரான்மலை. நீ படிச்சால் தானே வாரம் பேசுவீல்ல. இப்ப சொல்லி அப்பா வேள்வி என்றால் ஏ சொல்லியா? சொல்ல மாட்டியா? சொல்லியா? சொல்லு. சும்மா குதிரை என்ன அர்த்தம்? சொல்லியா? படிச்சாலும் தானையா பேசுவீல்ல? இப்ப நீ சொல்ற, அதை நான் கேட்கிறேன், சொல்லு. வேள்வி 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 என்ன? ஏ பேசியா? என்ன குத்துக்கள் என்ன அர்த்தம்? பேசியா? சொல்லு. வேள்விமலை சாரண விளக்கத்தை சொல்லு. வேள்வி கண்டா யாகத்தை செய்வது அப்படிப்பட்ட முனிவர்கள் யாமட மலைக்கு என்ன மலைன்னு பேரு?
யாகம் முனிவர்கள் மயிரை புடுங்கணும்.
எதுக்கு ஆதங்கம் போடுற? நீ எதுக்கு இப்ப கோபப்படுற? எதுக்கு இப்ப கோபப்படுற?
என்னை பத்தி உனக்கு என்ன முதல் என்னதே இரு இருவரே கறிக்கடை சிங்கமா?
என்ன சொன்னாலும் என் கறிக்கடை சிங்கமே. ஏன் கோபப்படுற? எதுக்கா நீ கோபப்படுற? என் கறிக்கடை சிங்கமே என்று உரைத்தேன்.
கறிக்கடையில எந்த நாள்ல போய் சிங்கம் இருக்கு? கறிக்கடையில நாய் இல்லை நிக்கும். அப்ப நாய்ங்கிறியா என்னைய?
சண்டார்த்தம் உங்களை போய் நாயை சொல்லி நாயை கேவலப்படுத்துவனா?
ஏ இங்க பாரு, என்னை பத்தி உனக்கு சரியா தெரியாது.
அப்படிப்பட்ட ஆளா? அப்ப சரியா தெரியல, நீங்க தவறா இருக்கீங்கன்னு அர்த்தம்.
அப்ப நான் தவறா இருக்கேன்னு உன்கிட்ட சொன்னனா?
பேசுற பேச்சு சரியில்லையே.
உனக்கு பேச தெரியல.
உனக்கு என்ன தெரியுமா பேசுற?
உனக்கு என்ன தெரியும்?
உனக்கு எந்த அவசரமா தெரியல.
உனக்கு எந்த விஷயமும் தெரியாது.
பேசக்கூடிய சிறப்பு தெரியலன்னு இருக்கேன். அப்ப நீ பேசுனா பேசுவ, எல்லாம் தெரியுமா உனக்கு?
உனக்கு என்ன தெரியும்?
முத இப்ப பேசுவா.
உனக்கு என்ன தெரியும்?
கண்டதை கெட்டவன் பண்டிதவன் பெருமொழி இருக்கு. பெருமை இருக்கா? கண்டதை கெட்டவன் பண்டிதவன் பழமொழி இருக்கு.
ஆமா பேசுவல்ல.
பேச விட்டா பேசணும்ல. நீ பேசு. நீ பேசக்கூடிய பெருமை மற்றவங்களுக்கு புரியுமா இருக்கணும்.
சரி நான் பேசுறேன் பாரு.
அப்படி பேசு. ஏன் பேசு? ஏன்னா சொல்லக்கூடிய கருத்து பேசக்கூடிய நுட்பம் சரியா இருந்தா மட்டும்தான் ஒரு மனுஷன் போய் சேர முடியும். நீ பேசு.
அதான்
சமயம் இருந்து பேசு, சமயம் இருந்து பேசு, சில சமயம் பேசாம இருந்து பழகு என்று சொன்னால் அப்ப விவரத்தை சரியாமல் பேசு. அப்படி பேசு. அகத்தின் அழகு முகத்தை தெரியும் என்று சொன்னார்கள். ஆக லட்சணத்தோட பெருமையை பேசினாத்தே அந்த பாட்டு சரியா இருக்கும். அப்படி பேசு. பச்சை வந்தா எடுக்கணும், மனிதன் நடக்கணும் என்று சொல்லக்கூடிய உற்ற பெருமையை சொன்னானே, அப்படிப்பட்ட இலக்கண ரீதியா அதை பேசு. பேசியா?
ஒரு
கண்ணத்தில் உள்ள பெருமை இந்த உலகத்தில் கண்ணா காவது போய் காதா கேட்பது போய் தீர விசாரிப்பது மெய் என்று சொன்னாலே மெய்யான வாக்கியத்தை முறையா பேசணும். அப்படி பேசு.
நீ இங்கிட்டு வா, நான் இங்கிட்டு பேசுறேன். ஆத்து சரியில்லை போல.
பேசியா பேசியா. அகழ்வாரை தாங்கி நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்த தலை என்று சொன்னாலே அப்படிப்பட்ட விஷயத்தை ரொம்ப சரியா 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 பேசு.
அதாகப்பட்ட
பேசு. பேசியா? ஏ பேசியா?
என்ன பேச
என்ன குத்தனை பேசியா? பேசியா பேசியா.
ஒரு மணி
அகர்மதெடுத்தா பெருமை செத்தார். அது மட்டும் பெருமை இருக்குமா? கற்க கசர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகை என்று சொல்லக்கூடிய வார்த்தையை கொடுத்து முறையோடு பேசக்கூடிய கருத்தை சொன்னாலே பாடக்கூடிய வாழ்க்கையின் பெருமை.
ஏ
தேங்க வாயா. என்ன சொல்லிட்டேன்? எதுக்கு நீ கூப்பிடுற? ஏ எதுக்கு நீ கூப்பிடுற? இங்க வாயா நீ முத. எதுக்கு நீ கூப்பிடுற? நான் கேட்டனா? நீ பேசணும் பதில் சொல்லிட்டு இருக்கேன். நான் இப்ப எதுக்கு கூப்பிடுற? வா இங்க வா, இங்க வாயா நீ முத. மதுரை மாவட்ட கலைத்துறையின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. கூட்டத்தில் முன் பின் தெரியாத நபர்கள் ஊடுருவி தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் உடைமைகளையோ பொருட்களையோ காலில் உள்ள செருப்புகளையோ பத்திரப்படுத்திக் கொள்ளும்படி அவர்கள் ஆபாச வார்த்தைகளையும் அனுக்கிரகத்தை போன்று உங்களின் நட்பு ரீதியாக பழகி வஞ்சக வார்த்தைகளை கூறி உங்கள் உடைமைகளை திருடிச் செல்லக்கூடிய திருட்டு கூட்டம் ஒன்று தெரிந்து கொண்டிருக்கிறது. இது மதுரை மாவட்ட கலைத்துறையின் சார்பாக எச்சரிக்கை. ஏன் கோபுறா? வாங்கி வா வாயா. எது உங்க உசுறு எனக்கு இன்னும் 4 நாளைக்கு தேவை.
எதுக்கு அப்புறம் நாசமா போயிடணுமா?
நாடகம் கொடுத்துருக்கல, அப்படிப்பட்ட பெருமை அங்க இருக்கும்ல.
அதனாலயா? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. என்
இப்ப நான் பேசுனீல, பேசக்கூடிய பேச்ச தவறா இருந்துச்சா?
இரு, நான் பேசுறேனா?
தவறா பேசுறேனா? ஆனா நீங்க பேசலையே, பேசக்கூடிய பேச்சு தவறா இருக்கிறதா இல்லையே.
இரு, நான் பேசுறேன்.
உங்களுக்கு என்ன சொல்ல தெரியல.
இல்ல
நான் பேசுற பேச்சு உங்களுக்கு புரியுதா புரியலையா?
நீ பேச விட்டாலே எனக்கு புரியும்.
அப்ப பேச்ச விட்டா பேசிடுவேன்.
இரு, நான் வந்து கோயிலுக்கு குஞ்சு மாதிரி வாய வாய புழக்கிறேன், நீ தான் பேசிக்கிட்டு இருக்க.
இப்ப நீங்க பேச்ச விடு பேச்ச விடு பேச்ச விடுன்றீங்கல்ல, அப்ப நீ அப்படித்தான் சொல்லிட்டு இருக்க, என்ன பேசுற?
வேணா என் வாயில விடு. அப்புறம் நீ அப்படித்தானே பேசுற? என்ன பேசுற?
பேசுற.
ஓட்டை வச்சுக்கோ, பொழந்துரும் பொழந்து.
அப்ப சரியா பேசுறீங்க போத.
என்ன பேச அப்படியா?
நீ பேசுற வார்த்தை சரியில்லை, ரொம்ப தவறா பேசிக்கிட்டு இருக்க. நீ இது வரைக்கும் கேட்டதுக்கு தப்பா பேசுறீங்களா?
யார் பேசுனா?
இப்ப நீங்க பேசுற பேச்சு புரிஞ்சு பேசுற அப்படி பேச மாட்டீங்க. அப்ப நான் பேசுற பேச்சு உங்களுக்கு புரியலன்னு அர்த்தம்.
புரியுது எனக்கு.
இப்ப உனக்கு புரியுற மாதிரி பேசுனா புரியுமா?
புரியுற மாதிரி பேசு.
புரியவா? பேசவா?
பேசு.
புரியுற மாதிரி பேசுறேன், புரியுதான்னு கேட்டு சொல்லு.
ஆமா.
ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் இருந்தானா?
ஓ, இதுதானே. சொல்லுங்க சொல்லுங்க.
புரியுதா?
புரியுது.
எப்படி எப்படி
ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க.
அப்படி இப்படின்னு இருந்த ரெண்டு பேத்துல அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க,
எப்படி எப்படி?
அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன், நான் எப்படியா இருக்கேன் இப்படின்னு இப்படி ஒரு பதில போய் அப்படி இப்படி கிட்ட போய் சொல்ல, அதுக்கு இப்படி கேட்டிருக்கேன், உன்னை பார்த்து நான் எப்படி இருக்குன்னு கேட்டா உன்னை இப்படி இருக்குன்னு சொல்லு, இல்ல அப்படி இருக்குன்னு சொல்லு, நீ எப்படியா இருக்குன்னு சொன்னா எப்படிறான்னு இப்படி போய் அப்படி கிட்ட இப்படி ஒரு வார்த்தை கேட்க, அதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன், நான் இப்படி இருக்குன்னு சொல்லுவேன், இல்ல அப்படி இருக்குன்னு சொல்லுவேன், இல்ல எப்படியா இருக்குன்னு சொல்லுவேன், நான் எப்படியா இருக்குன்னு சொன்னா உனக்கேண்டா இப்படி ஒரு கோபம் சொல்லி அப்படி இப்படி கிட்ட போய் சண்டைக்கு நிக்க. இப்ப இப்படி இப்படி ஒரு வார்த்தை அப்படியே பார்த்து கேட்டது இப்ப எப்படி இருக்கு? இல்ல அப்படி அப்படி ஒரு பதில் இப்படியே பார்த்து சொன்னது இப்ப எப்படி இருக்கு? இவன் இப்படி ஒரு வார்த்தையை கேட்காம இருந்தா அவன் அப்படி ஒரு பதில சொல்லிக்க மாட்டான், அவன் அப்படி ஒரு பதில சொல்லாம இருந்தா இவன் இப்படி ஒரு வார்த்தை கேட்டுக்க மாட்டான், இவன் இப்படி ஒரு கேள்வியை கேட்டு அவன் அப்படி ஒரு பதில சொல்லி இப்படி எப்படி நடக்க வேண்டிய பிரச்சனையை கொண்டாந்து எப்படி அனுப்பாட்டிருக்கான இந்த கதை இப்ப எப்படி இருக்க?
நான் அப்படியே புதுக்கோட்டையில் இருந்திருக்கணும். இப்படி வந்து நான் மாட்டிக்குவேனா? நீ எப்படியெல்லாம் மாட்டி விடுறானா? ஏன்னா இப்படி வர்றதுக்கு நான் அப்படியே மூடிக்கிட்டு எப்படியாவது இருந்திருக்கலாம். நீ எப்படி வந்து என்னை இப்படி மாட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன்னு தெரியல உனக்கு. இனிமேல் நல்லா இருக்காது உனக்கு, பொழந்துருவேன் பொழந்து.
நான் தப்பா பேசலையேங்க, நான் தப்பா பேசுறியா?
நீ தப்பா தான் பேசுற. உனக்கு பேச தெரியுதா முதல்ல?
இப்ப பாத்துருக்க, நீ பேசக்கூடிய பேச சரியில்லைன்றியா?
இரியா இப்படி. ஏ நான் பேசுறதுக்கு நீ பதில் சொல்லு.
இந்த உலகத்தில் முன்ன கிட்டத்தை முற்புறத்தில் பெண்ணு கிட்ட தென்னல் கிடையாது, அன்னை கிட்டத்தை அடிபட்டு யாரு மட்டத்தை மூழ்க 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 மானாரே, அந்த பெருமை நீங்க சொல்றீங்களா?
நான் சொல்ற கேளியா?
அப்ப நீங்க சொல்றதை கேளுங்க சொன்னாரே. இந்த உலகத்தில் கேட்கக்கூடிய விஷயங்களை சரிவர கேட்டுக்கொண்டா பெருமை இருக்கும். எதை கேட்க வேண்டும்? தீயதை கேட்காதே, நல்ல விஷயத்தை கேள், நாலு பேர் மதிக்கும்படி நல்ல கருத்துக்களை கேள் என்று சொல்லு. கேட்கக்கூடிய செவிகளுக்கு பெருமை சத்தான். அதனால தான் சொல்லுங்க சொல்லி எத்தனை செல்வம் இருந்தாலும் செல்வத்து செல்வம் செவிச்செல்வம் செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று சொல்லக்கூடிய பெருமை சத்தானே.
பேசுறது நானும் தண்ணி குடிக்கிறேன். நீ
அப்படி பேசுறியா?
தொட்டனை தூரும் மனக்கை மாந்தருக்கு கட்டணை தூரும் அறிவன் இருக்கான்ல.
அப்படிப்பட்ட பெருமை தான் பண்ணுமா? படபட நான் சொல்லி படுத்த சிவனனை அளந்து கொடுத்தான். அழகு நனங்கார மலை குளமலை கோலமலை குடும்பமலை கொட்டமலை நிலமலை நீண்டமலை எம்பெருமாசிக்கு திரு வேங்கடமலை பெருமை சத்து பொக்கி சத்து கொடுக்கலையா?
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகன்னு சொல்லி பெருமை சேர்க்கலையா?
தன்னையே தாழ்ந்த பேரம்பரமைக்க முன்மையை வெற்றோர் விட்டெடுக்க முன்பறிவார் என்னையும் எப்பொழுதும் நன்மைகள் ஆழ்வாய் இன நன்றில்லாதி உணர்வா என்று பாட்டுக்குரிய இலக்கணத்தை பெருமையோடு சொன்னாரே. அப்படி சொல்லாமா?
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலையின்னு செல்வத்துக்கு பெருமை சேர்த்து அப்ப பேசலையா?
ஊடுதல் காமத்திற்கு என்பதற்கு கூடி மங்கும் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை சொன்னேன், அதை சொல்லணுமா?
இனி எவ்வளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய்க்க வந்து அட்டுன்னு சொல்லி பெருமையை சேர்க்கலையா?
தொட்டல் மழைக்கடி மாந்தருக்கு கட்டண தரும் அறிவு என்று சொல்லக்கூடிய பெருமை சத்தானே.
கட்டிப்புடி கட்டிப்புடி கண்டபடி கட்டிப்புடி நான் சொல்லி பெருமையை சேர்க்கலையா?
அன்பிலார் எல்லா தபக்குரிய அன்புடைய என்பு பிறக்கு என்று சொன்னானே.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் வச்சிரு சும்மானு சொல்லலையா?
அன்போடு இந்த வழக்கன் அறிவிற்கு என்பது தொடர்பு என்று சொன்னானே.
சிங்கி சிங்கி ஜிமிக்கி போட்டு ஜிமிக்கி மேல தூக்கி போட்டுன்னு சொல்லையா?
அன்பு அமர்ந்த வழக்கம் மையத்தை இன்புட்டா ஏந்து சிறப்பு என்று சொன்னானே.
மக்கள் உன்னையெல்லாம் கோழி குண்டி எதிர்த்து பார்த்தாங்களா?
முகநக நட்பு நட்பு நெஞ்ச தகனக நட்பு நட்பு என்று சொன்னானே. பாடு தெரிந்தன் பாகு மறுப்பு நான் கடந்ததற்கு நான் கொலை செய் துங்க கருமத்து தும்மணி எனக்கு சக்கத்தை போட்டு தாயிட்டு சொன்னானே.
ஏன் தனியாயம் பண்ற? இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காத. முதல்ல நான் சொல்றேன் கேளு, ஒழுங்கா பேசிக்க. அப்புறம் நான் சொல்றேன் கேளு, இனிமேல் பேசுறேன்னு பாட்டிக்க உன்னால முடியாது.
தத்தி தாது தூது தத்தி துதி கத்த துதி தித்தி தத்தா தித்தி தத்தா தித்தி தாது என்று சொல்லக்கூடிய பெருமையை சொத்தானே. ஓடி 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 உட்கார்ந்த சோதிகை.
இந்த மைக் ஆஃப் பண்ணுங்க போல, மைக் ஆஃப் பண்ணுங்க போல. என்ன பேச்சு
ஓடி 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 உட்கார்ந்த சோதிகை நான்
ஐயா? வாயில துணியை வச்சு அடங்கய்யா. நான் சொல்றேன் கேளு, நான் சொல்றேன் கேளுப்பா, பொறுமையா.
பேசு, பெருமையோடு பேசு, வார்த்தைகள் கொடுத்து பேசு. வாயை பொத்திக் கொண்டு நின்றா எந்த சபையில் எந்த கருத்தை எப்படி பேச வேண்டும் சொல்லக்கூடிய உயர்வான நுட்பத்தை கொடுத்தாரே. கும்பிடு ஓட்டு வாழ்ந்தால் வரக்கூடிய ஆண்களாகப்பட்ட ராமனாவும் பெண்களை சீதைகள் நட்பது நல்ல இனத்தில் கும்பிட்டானே. அப்படிப்பட்ட கூப்பாடு ஓட்ட கும்பிட்டுக்கு பெருமை சொல்லக்கூடிய பெருமை செத்தான். கைகட்டி வாய் பத்தி பேசக்கூடிய பேச்சுக்கு இனிமே குருநாதரே தக்க பாடத்தை கற்றுக் கொடுக்க என்று கேட்டார். கேட்கக்கூடிய பாடத்தை கேட்டனார்த்த அன்னைக்கு உயர்ந்த இனத்தில் பல ஆசான்கள் பூமி நின்றார்கள். நின்று கொண்டே இருந்தால் குறிப்பறிய மாட்டாதவன் நன் மரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மரம் போல நின்று கொண்டுதானே மடச்சாமனாடியாக பேசக்கூடிய பெருமை இருக்கா?
ஏ ஐயோ, நான் ரெண்டு குழுக்கு.
ஐயோ என்று எமனுடைய புண்ட அடுத்த முன்னாடி பேர என்ன சொல்ற?
அட முருகா, நான் என்ன
அட முருகா என்று சொன்னால் முருகனுக்கு பெருமை. நாளியன் செய்யும், விழுந்தாளன் செய்யும், நாரி வந்த கோடியன் செய்யும், கொடு கூட்டன் செய்யும், குமரேசன் தானு சிலம்பு சந்தைக்கு சடங்கு எல்லா வல்ல பெருமைக்குரிய முருகனுடைய பெருமை சொன்னால் முருகா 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 என்று சொன்னால் அனைத்து தெய்வத்தை கும்பிட்டு சமன் சொன்னேன். அப்படி பேசுறீங்களா?
நான் இனிமேல் பேசவே இல்லை.
அப்ப பேசலைனா ஊமை பயிலா இருக்க போறீங்களா? எங்க பேசணும், எதை பேசணும்? பேசக்கூடிய பெருமையை முறையோடு பேச மட்டுமே பேச்சு சிறக்கும். ஒரு மேடையில் ஒரு பேச்சாளருக்கு அடிப்படை தகுதி எதை பேசணும்னு தெரிஞ்சு வச்சிருக்காட்டும், எதை பேசக்கூடாது யார் ஒரு தெரிஞ்சு வச்சிருக்கானோ அவன் தான் தலை சிறந்த பேச்சாளர். எப்படி பேசுறீங்களா?
உன்னையெல்லாம் காரைக்குடியில் நான் கூட்டிட்டு போய்
காரைக்குடியில பேசும் பொழுது பெருமை செத்தான். காரை மடங்கு நடந்தனாலே அது காரைக்குடி என்று சொல்லக்கூடிய பெருமை பெற்றது. ஓம் காரைக்குடி என்று சொல்லக்கூடிய திருப்பெயரும் அது கொண்டு அந்த காரைக்குடியா? நில் என்று சொல்லக்கூடிய சாந்த சொருமணியாக கையை காட்டி அபய முத்திரை கொடுத்திருந்தா யாமர் இருக்க பயமேன் என்று முருகனுடைய மந்திரம். இப்படி கை காட்டியலா?
புதுக்கோட்டைக்கு பஸ் இருந்தா என்னை ஏற்றி விடுங்க.
புதுக்கோட்டைக்கு பஸ் என்று சொன்னால் ஆரத்தில் கலச மங்கலம் என்று சொல்லக்கூடிய பெயரற்றது. பிறகு புதுக்கோட்டை என்று பெயர் பெற்று இன்னைக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கிறது திருமயத்துக்கு அருகாமையில். அப்படிப்பட்ட கோட்டையினுடைய பெருமை சொல்றீங்களா?
ரஞ்சித்து, நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன்?
என்ன பாவம் இந்த உலகத்தில் முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே விளையும் என்று சொல்லக்கூடிய பாவ கணக்கை எதிர்த்தானே. நீ போடுவது மனக்கணக்கு, பெண்கள் போடக்கூடிய உள்ள கணக்கு, ஆயிரம் கணக்கு இருந்தாலும் இந்த மனக்கணக்கு வீணாக போய்விடும் என்று சொல்லக்கூடிய மனம் அது சமையா மந்திரம் அது ஜபிக்க வேண்டாம் என்று சொன்னானே. அப்படி சொல்றீங்களா?
நீங்க யாரு?
யார் என்று கேட்க முடியுது. இந்த உலகத்தில் நான் யார், நான் யார், நான் யார் என்று தெரிந்து கொள்வதற்காக கிட்டத்தட்ட அடியேன் நான் வந்திருக்கிறேன், நான் வந்திருக்கிறேன். அப்ப நான் என்ற அகத்தை ஒளிந்து இந்த உலகத்தில் அடியேன் ராமானுஜன் வந்திருக்கிறேன் என்று சொன்ன காரணத்தினாலே இன்னைக்கும் திருக்கோட்டைக்கு நம்பியின் உதவியாலே திருக்கோஷ்டியூருக்கு பெருமை கிடைச்சிச்சு. அப்படிப்பட்ட பெருமையை பத்தி பேசுவோமா?
ஏய் இங்க வாயா. ஐயா கோவப்பட்ட மருந்தை குடிச்சிருவானே, இங்க வாடா மத பேசுவான். ஐயா கோமாளி, பேசக்கூடிய பெருமைகளை முறையோடு சொல்லக்கூடிய கருத்து என்னங்கிற கூடிய தத்துவத்தை அறியாமல் பேசக்கூடிய சிறப்பு இருக்கிறதா? எங்க பேசினாலும் பெருமை. நான் என்ன சொல்லிட்டேன்? ஆக கருத்தினுடைய உச்சக்கட்டத்தில் சீத கிழமை செந்தாமரை பூவும் பாதச்செல்வம் மலை செய்வாடு ஒன்றிற்கான பூந்தடி வண்ணமருக்கு விடுதலை கரிப்ப பேரு வேறு பெருமாறு கூட மேலே வச்சது அஞ்சு டேய் டேய் ஏ என்ன நடந்துச்சு? என்ன சொல்லிவிட்டு நான் தப்பு தான் பேசுறேனா? பேசக்கூடிய சிறப்புக்கு வாயா. ஏ அப்படி பேசுறேங்க. தெங்காய சுக்கான வெந்தகத்தில் அவதுன்னு இங்க சுமந்திருப்பார். இச்சரக்கை மந்தாத சீரகத்தை திரு பெருங்காய வட்ட ஏரகத்தை செட்டியா. என்னடா சாமியாட்ட அடிக்கிட்டு? இங்க வாடா பேசுற வாயா. யார் பேசுற வா.
சாமி அண்ணே, நீ பண்ணதெல்லாம் கரெக்டு தான். பேக்க தூக்கிட்டு போனால் அதெல்லாம் சரித்தேன். முண்டை அவசரத்தில் டான்ஸ்கார பிள்ளை பேக்க தூக்கிட்டு போயிட்டடா.
ஐயோ,
எடுவட்ட முண்டை.
அதுல வெறும் பாவாடையும் பாடி முள்ளடா இருக்கும். ஐயா வாங்க சாமி. என்னடா ஒன்று வாயை துறக்க சொன்னா துறந்தா நிப்பாட்ட மாட்டேங்குது, மூட சொன்னோம்னா மொத்தமாக மூடிடுது. என் நிலைமை இன்னைக்கு என்ன ஆகுன்னே தெரிய மாட்டேங்குது. வரும்போது நாடகத்துக்கு வரும்போது எப்போதும் என் முண்டாட்டி மூஞ்சில முழிப்பேன். இன்னைக்கு என் முண்டை மாமியா மூஞ்சில முழிச்சிட்டு வந்தேன். மசுறு மாதிரி இருக்கு. எல்லாம் தான் தெரியுதேடா பேசாம. எல்லாம் உங்களை புழக்கண்டா, நான் ஒழுங்காக போயிருந்திருப்பேன். என்ன ஐயா இங்கே வாங்க. ஐயா சாமி ஐயா வாங்க, உங்களை விழுந்து கும்பிடுறேன், வாங்க. அட வாயா தெரியாம சொல்லிட்டு வாயா பத்திரம் பேசுங்க வாங்க.
பேசலாமா? பேசக்கூடிய விருப்பம் இருக்கா? பேச கிடக்க சங்கம தாமரை கிருபை அங்கே கொண்டு விட்டால் அதுக்கு
ஏ ஏ பேக்க எடுத்து வாடா. பேசுனா அந்த பேச்சு இல்லை, நான் கேட்கறதுக்கு பதில் சரியா?
கேட்கறதுக்கு சரிங்க.
பதில் மட்டும்தான் சொல்லணும். சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் சாப்பிட்டேன், வந்தீங்களான்னு கேட்டால் வந்தேன்.
ஓஹோ அதே தானே? ஆமா. ம் சரி.
அந்த மாதிரி சொல்லணும். நீங்க யார்?
சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டேன், வந்தீங்கன்னா வந்தேன்.
எதனா நிமிஷம் இருக்குது.
நீ தானே சொன்ன அப்படியே சாப்பிட்டேன் சாப்பிட்டு சொல்ல சொன்னேன்.
நான் அப்படியா சொல்ல சொன்னேன்? அப்படி சொல்ல சொல்ல அது வந்து ஒரு உதாரணம்.
அப்புறம் எப்படி உதாரணம் எப்படி சொல்லணும் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லணும்?
யார் நீங்க? நீங்க யாருன்னு சொல்லணும்.
அதை சொல்லணுமா? அப்ப சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டேன்னது அப்ப அது வேணாம்ன்றீங்களா?
அது வேணாம் வேண்டாம்.
அப்ப எதுவுமே வேணாமா? இப்ப நீங்க கேட்கறதுக்கு நான் என்ன சொல்லணும்?
நீங்க யாருன்னு சொல்லணும்.
அப்ப பதில் சொன்னா போதுமா?
ஆமா,
வேற சொல்ல தேவையில்ல. அப்ப பதில் தான் சொல்லணும்.
பதில் தான் சொல்லணும்.
சரிங்க.
நீங்க யார்?
பதில்
ஐயா யார் லூசுன்னே தெரியலையே. அதுல
நான் லூசு நீ லூசு மொத்தம் 2 லூசு இருந்தானா?
இந்த ஆரம்பிச்சிட்டாங்களா?
பேர் வச்ச மூர்த்தமான தெரியல. நம்ம ஆளுக்கு 14 வருஷம் கழிச்சு 2 பேருக்கு வெளிநாட்டு வேலை கிடைச்சு போச்சு.
சரி, நான் லூசு நீ லூசு ரெண்டு பேருக்கும்.
யார் யாருக்கு வேலை கிடைச்சிச்சு? இந்த 2 லூசுமே பிறட்டு வேலைக்கு போயிட்டாங்க. 45,000 ரூபாய் சம்பளம்.
சரி.
போன இடத்துல போன சாப்பாடு பிடிக்கல, என்ன பிடிக்கல, எதுவும் தெரியல.
ஆ ஆ ஆமா.
நம்ம ஆள் இந்த நீலூசுன்னு ஒருத்தர் இருந்தால கட்டண வேலையை எல்லாத்தையும் விட்டுவிட்டு எனக்கு வேலை வேணாம் ஊருக்கு ஓடி வந்துட்டான்.
அட கடவுளே.
கட்டண காசு போச்சு, பணம் போச்சு, எல்லாமே போச்சு. நீ லூசு ஓடி வந்தானே மிச்சம் இருக்கவன் யாரு?
ஆ நான் லூசு.
அப்புறம் ஏன் என்ன கேட்கிற?
ஏ அப்படி சொல்லல.
அப்படித்தானே சொல்றீங்க நீங்க.
சரி, இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன்.
இப்ப உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேனே.
இரு, நான் ஒண்ணு கேட்கிறேன்.
ஊருக்குள்ள மறுபடியும் சொல்லு மறுபடியும் சொல்ல மாட்டேன்னு 2 ஆட்டுக்குட்டிக்கு பேர் வச்சானா.
ஒரு மயிரை புடுங்கின்னு சொல்ல வேணாம்.
எதுக்கு கூப்பிடுற? நீ படிச்சா தானே? ஏய், நீ தெளிவா தானே இருக்க? தெளிவா இருக்கா இல்லையா?
பிரஷர் வந்தப்பே நான் உட்கார்ந்துருக்கேன் வீட்டுல.
நான் தப்பா சொல்ல இருக்கேன். ஊருக்குள்ள 2 ஆடு வரத்து பேர் வச்சானா. ஒரு ஆட்டுக்கு பேரு மறுபடியும் சொல்லு, இன்னொரு ஆட்டுக்கு பேரு மறுபடியும் சொல்ல மாட்டேன்னு பேரு. அதே மாதிரி இருக்க மாலை திரும்புங்க பொறுத்து அப்படியே. ஆக இந்த 2 ஆட்டையும் கூட்டிக்கிட்டு தண்ணி குடிக்க போனானா முதலாளி? போனானா? போனானா?
போனா போனா மறுபடியும் சொல்லு, மறுபடியும் சொல்லாத ஆடு ரெண்டையும்
எந்த ஆட்டை கூட்டி போனா? இந்த 2 ஆட்டையும் கூட்டிக்கிட்டு தண்ணி குடிக்க போன இடத்துல மறுபடியும் சொல்லுன்றாடு செத்த போச்சு.
இடத்துல. ஐயையோ, மறுபடியும் சொல்லு.
செத்தது எந்த ஆடு? அதாங்க ஊருக்குள்ள ஒருத்தர் 2 ஆடு வளர்த்தாங்க. ஒரு ஆட்டுக்கு மறுபடியும் சொல்லுன்னு பேரு, இன்னொரு ஆட்டுக்கு மறுபடியும் சொல்ல மாட்டேன் பேரு. மறுபடியும் சொல்லுன்ற ஆடு தான் தண்ணி குடிக்குமா செத்து போச்சு.
சரி, மறுபடியும் சொல்லு.
செத்தாடு எந்த ஆடு? அட அதாயா ஊருக்குள்ள 2 ஆடு இருந்துச்சுங்க. ரெண்டுல ஒண்ணு மறுபடியும் சொல்லு, ரெண்டு மறுபடியும் சொல்ல மாட்டேங்க. மறுபடியும் சொல்லிட்டு ஆடு தான் செத்து போச்சு. செத்தது எந்த ஆடு?
மயிரை புடுங்குடாது. நான் ஒண்ணு கேட்கிறேன் சொல்லியா?
என்னையா?
அதே மாதிரி ஒருத்தர் ரெண்டு ஆடு வச்சிருந்தேன்.
சரி,
ஒரு ஆடு பேரு திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேரு திரும்ப சொல்லாத.
ஓஹோ,
இந்த திரும்ப சொல்லாத ஆடு தண்ணி குடிக்க போய் செத்து போச்சு.
சரி, திரும்ப சொல்ல,
அப்ப வீட்டுல இருந்த ஆடு பேரு அதான். ஒருத்தர் ரெண்டு ஆடு வச்சிருந்தா ஒரு ஆடு பேரு திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேரு திரும்ப சொல்லாத.
சரி, ஓஹோ,
இதுல திரும்ப சொல்லாத ஆடு தண்ணி குடிக்க போய் செத்து போச்சு.
சரி, செம்புரியாறு தெரியுதுல, பெருமை இருக்குல்ல, அது காட்டு தீ என்பார்கள், வீட்டு தீ என்பார்கள், மரத்தீ என்பார்கள், புலிக்கூட்டல் தீ என்பார்கள்.
அப்ப வீட்டுல இருந்த ஆடு பேரு தெரியுது இல்ல? இப்ப காட்டுல தீ வைத்தால், வீட்டுல தீ வைத்தால், மரத்துல தீ வைத்தால், புல்லுல தீ வைத்தால், என்ன அங்க மட்டும் கூட்டால் வருது?
நான் கேட்கிறேன், இவ்வளவு பெரிய புல்லுல தீ வைக்கக்கூடிய அளவுக்கு நீ பேசுறியே, காட்டு தீயை பத்தி வீட்டு தீ பேசுறீ மாவீரனே. அன்றைய காலத்தில் ஒருத்தன் சுடலையை காத்தான் ஒரு வீரன், என்ன வீரன்?
ஆமா, அவன் பேர் சுடலை வீரன்,
பிறகு மதுரையை காத்தான ஒரு வீரன், அவன் என்ன வீரன்?
அவன் பேர் மதுரை வீரன்,
பிறகு பருத்தியை காத்தான ஒரு வீரன், அவன் என்ன வீரன்?
அவன் பருத்தி வீரன்.
என்னைக்கு புல் மேல தீ வச்சுகளை உங்க பேரு
போதும். நான் காலையில அப்படி நடந்து போவேன், எல்லாரும் இந்த போறோம் அப்படின்னு சொல்றதுக்கா?
நீ தானே புல் கூட்ட தீன்னு கேட்ட?
ஒண்ணும் வேணாம்.
இருந்து போட்டு உன்னை பார்த்து பார்த்து மடிச்சு.
இருக்க. உங்க பேர் என்ன?
என்னுடைய பெயர் நாரத மகரிஷி, அப்பா பெயர் பிரம்மா, அம்மா பெயர் கலைவாணி. வந்திருப்பது கலகம் பண்றதுக்காக. பேசக்கூடிய பேச்சு உன்னை போல ஆளுகளை பார்த்து பேசணும் வந்திருக்கேன். நீங்க யாரு?
நான் சத்தியமா சொல்றேன், நீ செத்த நேரம் இருப்பா.
சத்தியமா தான் சொல்லணும். செத்தா எப்படிங்க நேரத்தில் இருக்க முடியும்?
பழைய சோத்தை தின்னுட்டு படுத்து தூங்கி இருக்கலாம்.
அப்படியே தெரியாம ஏன் இங்க வந்தீங்க?
குழுவுக்கு காசு கட்டணும்னு முண்டை விரட்டி விட்டா என் பாடு என்ன பாடுபடுது.
அப்ப அந்த கூந்தலுக்கு நீங்க வந்திருக்க கூடாதுல ஆரம்பத்திலேயே.
கூந்தலுக்குன்னா மயிருன்னு தானே சொல்ற.
அப்படி நான் சொல்லலையே, நீங்க பேசுற தெளிவா இருக்கு.
ம் சரி, நீ எடுக்க மாட்டேன்.
ஆமா, நான் கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டேன் ராம்கி. எதை கேட்டாலும் எப்படி கேட்டாலும் நல்லா பேசுறியே.
யாரு?
ஆமா, நீ சோத்துக்கு என்ன பண்ற?
நான் சோத்துக்கு
என்னையா ஆயிரத்தி போட்டோம் பெருமை இருக்கட்டும்.
சுப்பிரமணியரை வேண்டேன். ம் என் பேர் எங்க அப்பா வச்சது.
உங்க பேர் என்ன? அப்பா வச்சதுன்னு ஒரு பேர் இருக்கு.
ஆமா, கூப்பிடுற பேரு.
அப்பா வச்ச பேர் என்ன பண்றீங்க நீங்க? அப்பா வச்ச பேர் என்ன பண்றீங்க? என்ன பேர் தானே அப்பா வச்ச பேரு.
அப்பா வச்ச பேரை தான் வச்சிருக்கேன். ம் என்ன பண்ணுவாங்க?
அப்பா வச்ச பேர் என்ன பண்றீங்க? என்ன பேர்? அப்பா வச்ச பேர் தானே?
ஆமா,
ஆமாங்க, அப்பா வச்ச பேர். அப்பா பேர் என்ன?
அப்பா பேர் வந்து நம்பி தலைவன்.
அம்பி. உங்க அப்பா நம்பி.
தலைவன்.
ஏண்டா ஒத்த வார்த்தை உங்க அப்பா நம்பின்னு சொல்லி இருந்தீனா இன்ன வரைக்கும் நான் பேசிருப்பேனா? எப்படிப்பட்ட ஆளியா இருந்தாலும் தேகாத வெயில உன் குடும்பத்தை காப்பாத்த கம்பி கட்டிக்கிட்டு இருக்க மனுஷன். கம்பி கட்ட ஆளு பத்தி ஏன்டா இப்படி பேசுற?
யோ, நாங்க அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கையா?
பாத்துட்டு தான் பேசுறேன், பாத்துட்டு தானே பேசுறேன்.
அண்ணன் தம்பி 7 பேர் இருக்க, எங்க அப்பனையே கம்பி கட்ட விடுறேன்.
உங்க அப்பா கம்பி தாண்டா கட்டா இழுச்சா போல தெரியாம ஏங்க பேசிக்கிட்டு இருக்க?
யார் யா சொன்னா? யார் யா சொன்னா?
பார்த்தா பேசுறேன்.
எங்க பார்த்த?
நீ எல்லாம் வெக்கம் இல்லாம நாரத்துக்கு ஒரு வெக்கம் இல்லாம வந்து போற. நீ அந்த ஆள் எத்தனை தண்டி ஆளு, அந்த ஆள் கம்பி கட்ட நீ உட்காந்து கதை வச்சுக்கிட்டு இருக்க.
யார் யா கம்பி கட்டுறா?
என்னடா இழுச்சா தான் பேசிக்க? உங்க அப்பா நம்பி தானையா?
இல்ல. ஆமா,
புதுக்கோட்டை, காரைக்குடி, மன்னார்குடி, மாயவரம், சீர்காழி எல்லா பக்கம் ஓப்ப மருந்தனை போட்டிருக்கு. ஆமா, இது நம்பி கட்டுற கம்பிங்க, நம்பி கட்டுற கம்பிங்கன்னு போட்டிருக்கானே.
எப்படி உன் வாயில தெற்பே போட்டு கொளுத்த? நம்பி கட்டுற கம்பின்னா எங்க அப்பன் கட்டுற கம்பி இல்ல, அது நம்பி கட்டுற கம்பி, நம்பிக்கையோட கட்டுற கம்பி.
அப்புறம் என்ன?
எங்க அப்பா என்ன சென்றிக்கு வேலையா பாக்குறான்?
அப்ப அந்த நம்பி இல்லையா?
அந்த நம்பி இல்ல.
அப்ப இந்த நம்பி யாரு?
இவர் கொத்தனார வச்சு இல்ல இல்ல, இது வந்து எங்க சொந்தமான அப்பா.
ஓ சரி விட்டு, ஏதோ ஒரு கோளாறு நடந்து போச்சு.
ஆமா, சத்தம் கேட்ட வந்து என் தங்கச்சி valli, ஆளு குள்ளி.
சத்தம் கடிச்சு யாரு? தங்கச்சி பேர் என்னது?
தங்கச்சி பேர் valli.
வள்ளியா?
நான் வந்திருக்குன்னு நான் வந்திருக்கிறது valli.
இல்ல வள்ளியான்னு கேட்டேன். இல்ல வந்திருக்கிறது வள்ளியானே, அதை வள்ளியான்னு கேட்டேன். இல்ல வள்ளியான்னு கேட்டேன்.
வந்திருக்கியா? ஏ வந்திருக்குங்கிற அப்புறம்
பேர் என்னையா? பேர் என்ன?
பேர் valli.
அதை வள்ளியான்னு கேட்டேன்.
ஏ வந்திருக்கியாங்கிற அப்புறம்.
அப்புறம் வெளியே பேசிக்கிட்டு இருக்கேன் பாச்சு. இங்க ராம்கி, நாட ஒருத்தர் என்னைக்குமே நல்லா தெரிஞ்சுக்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் டெங்கு காய்ச்சல், மலேரியா காய்ச்சல், கொரோனா காய்ச்சல்னு எத்தனை பேருக்கு நாடக ஒருத்தர் பாதிக்கப்பட்டாங்க கொரோனா காலகட்டத்தில்.
ஆ ம்
ஆனா சத்தியம் பண்ணி சொல்லு, நாடக உலகத்திலேயே என்னைக்குமே மூளை காய்ச்சல் வராம தப்பிச்ச ஒரே கோமாளி நீ ஒருத்தன் தான்டா.
அந்த எல்லாம் கை தட்டுங்க தான்.
அந்த ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் உன்கிட்ட இன்ன வரைக்கும் நான் பேசிக்கிட்டே இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
நாடக உலகத்துல மட்டும் இல்ல, சங்கரம் கொடுத்த புண்ணியம்டா உனக்கு. இன்னும் 96 வருஷம் ஆனாலும் சத்தியம் பண்ணி சொல்றேன், கையை நீட்டியா, நாடக உலகத்துல உனக்கு மூளை காய்ச்சல் வராது, வராது, வராதுடா.
ஏன் சாமி
மூளை இருந்தா வரும். அடுத்தால கூப்பிடு.
ராம்கேனே பேசிய நாரதரை விரட்டி விட்டேனே.
எப்படி பயங்கரமா பேசிவிட்டேன்ல?
ஆமா சூப்பர்ண்ணே.
என் நிலைமை எனக்கு தானே தெரியும். வந்ததுலேருந்து ஒரு வார்த்தை பேசலடா நான்.
என்னண்ணே சொல்ற?
மற்ற நேரத்தில் என்னைய பார்த்து பயப்படுவாங்க.
சரி.
இருக்கிற பப்புன்னுலாம் பயப்படுற ஒரே நேரத்தில் இந்த நேரத்தில் தான். காரைக்குடி பஸ் ஸ்டாண்டில் கடல மிட்டாய் வாங்கி கொடுத்து இங்கே தூக்கி இடுப்பில் வச்சுக்கிட்டு போனேன். அந்த காலத்துல இருந்து இத்து நூண்டு தெரியும், கையை பிடிச்சே கூட்டிக்கிட்டு போனேன். இப்போ இதெல்லாம் இந்த போடு போடுது. எல்லாம் நம்ம நேரமே. புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைக்கு நான் என்ன கனவாக கண்டேன்? ஏ ஏப்பா போலும் வாமா சொப்பன சுந்தரி, எனக்கே இந்த கதி. என்ன எல்லாம் தெரிஞ்சவனுக்கே இந்த கதி. பாப்பா வேற பொம்பளை புள்ள, என்ன கதியாக போதும். வாடா ஆயி. அப்பா மைக் செட்டு அப்படியே குளு குளுன்னு இருக்குமே உனக்கு.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ என்ன சம்மதமே, இது வேற யாரும் பறிக்க
மல்லிகை தோட்டமே யாராலும் படிக்காத மங்கள ராகமே தானா
ராகமே
தானா
அந்த சந்தனமே
உன்னை தழுவ
என சம்மதமே.
வண்ண வண்ண வளவி போட்டு வசமாக வளைச்சு போட்டு என்ன கட்டி இழுத்து போகும் இழந்தே. கூறப்பட்டு கலைஞ்சிடாம குறை ஏதும் நடந்திடாம ஆசைப்பட்டு அணைக்க வேணும் மகராசனே. முன்ன பின்ன அறிஞ்சதில்ல, முறையாக தெரிஞ்சதில்ல, சின்ன சின்ன தவற நீ பொறுத்தாக வேணுமே. புத்தகத்தில் படிச்சதில்ல, புரியாம நிச்சதில்ல, வித்தைகளை விவரமாக வெளியாக்க வேணுமே. ராசா சொல்லலே
இன்பராணி
ராசா, இந்த ராசா இந்த ராணியோட புருஷனே.
தானா வந்த சந்தனமே சந்தனமே
வந்த சந்தனமே உன்னை தழுவே சம்மதமே.
சம்மதமே.
முடிஞ்சு போச்சா?
முடிச்சிருவோம் நாங்க, மணி ஆயிருச்சு.
என்னையா மாலை கழுத்துக்கு ஏறிடுச்சு.
என்ன பண்ண சொல்ற, ஏறி ஏறி தான் கிடக்குது எல்லாம். நம்ம இடத்திற்கு நேரம் நம்ம இடத்துக்கு சாமி வந்திருக்காரு.
எந்த சாமி?
ஆனா நாரதர் வந்திருக்காரு. என்னைய பார்த்தா பயப்படுவாப்புல. ஏன்னா நான் பேசின பேச்சுல அப்படி பேச்சு.
அத்தாடி அள்ளிட்டில ஊற வைக்க என்ன சிரிப்பு ஊற.
ஊரே கேளு, அங்க பாரு, ஊரே சிரிக்குது. நம்ம பொழப்ப பார்த்து சிரிப்பா சிரிக்குது. பேசின பேச்சு பேசவே விடலையே. ஒரு வார்த்தை பேசிருப்பாப்லையா?
நீங்க தான் பேசிட்டே இருந்தீங்களா?
ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை பேசிருப்பாப்லையா? என்னை பார்த்தா பயப்படுவாப்ல. அதனால அப்படி ஓரமா நின்னுக்கிறேன்.
அப்ப என்னைய பார்த்தாலும்
அவர் வருவாரு, பேசி அனுப்பு. நான் சொல்லி கொடுத்த மாதிரி பேசு.
எப்படி?
என்ன உப்பு கைக்குது? நீங்க கொண்டு வந்ததோ?
ஆமா,
டேய் சாண்டை குடிக்கு சும்மாறா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
வழுக்கி விழலாம் மாமா
பொம்பளைங்க கத்துப்பட்டு வலிக்கு விழலாம் மாமா.
விழலாமா. அப்படி சூப்பரியா. ஆகா,
ஆனா நான் இப்படி ஒரு ஆட்டத்தை பார்த்ததில்லடா.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
இது வானம் பார்க்கிற பூமி. போடு இந்தா
இந்த விளச்சலக்காமி கண்ணை கண்ணை திறக்கணும் சாமி.
போடுமா.
கால்ட்டு கல்யாணம் பண்ண போறவன் கொடுத்து வச்ச வேண்டாம்.
வலிவும் மாடுதே வாடையும் கொடுதே
ஏ வாலிபம் ஆடுதே வடையில் கூடுதே.
சாமியே குடினா சங்கடம் நேருமே தயக்கம் ஆகாது தாமதம் கூடாது தேகந்தவடு வாங்கலேன் அருள் தரம் திருக்கடலே. அரிக்குது அரிக்குது என் உடலே.
ஏய் எங்கடி அரிக்குது? அரிச்சா கொல்லிக்கட்டையை வச்சு விடுறாரு.
கண்ணை திறக்கணும் சாமி.
ஏ கைய பிடிக்கணும் சாமி. ராம்கி ஏப்பா
ஆனா சத்தியமா நான் சொல்றேன், இப்படிப்பட்ட ஒரு ஆட்டத்தையும் நடத்தின
இரு சாமி, சாமி ஒரு நிமிஷம் இருங்க. ஏப்பா
சாமி வளர்த்திக்கு அந்த பிள்ளை இருக்கிற சைஸுக்கு பார்த்தா
ஏய் இங்க சாமியை மண்டி போட்டு.
நீங்க சொன்ன பெருமை நல்லா இருக்கு. ஆனா சத்தியமா சொல்லுங்க, ஏமா நீ இவரை எப்படி கூப்பிடுவ?
அவர் மாமா மச்சான்.
மாமாவா?
ஆமா.
சரியா தான் இருக்கு. ஆக ஒவ்வொரு பெருமைக்கும் ஒரு திரைப்பட பெருமை இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு புள்ள இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆனா சத்தியம் சொல்லியா, ஒரு வார்த்தை இது உங்கால்னு சொன்னியா, இப்படிப்பட்ட ஆள் இருக்குன்னு சொன்னியா? ஆனா என்னமோ பண்றியா கிளப்பட்டு பாருங்களேன். நான் கேட்கிறேன், நீங்க தப்பா எடுத்த மாட்டீங்க ராம்கி. நாடகத்தை கிட்டத்தட்ட 25 வருஷமா இருக்கீல்ல, இப்படிப்பட்ட ஆள் சத்தியமா உங்கால் தானா?
அம்மா
உங்களுக்கு தெரியாத விவரமே இருக்காது.
என்ன
ஏங்க ராம்கி, ஒரு முழு தேங்காயை போய் நாய்கிட்ட கொடுத்தா அது என்ன ஒண்ணு ராம்கி?
அது உருட்டுக்கிட்டு தெரியும்.
அப்ப போயிட்டு வரட்டுமாமா?
ஏன் தண்ணியை குடிக்கவும் முடியாது, அதனால திங்கவும் முடியாது. குப்பையில் கிடக்கிற கொட்டாங்குச்சி கூட ஒரு குச்சியை கோத்துக்கிட்டு தான் தெரியுது.
உன்னால முடியலன்னு நீ கவலைப்படாதனே.
நீ செஞ்சு அப்படியே கிழிச்சு நட்டுருவ. அம்மா தங்கச்சி valli, வாடா, என்னை வந்து காப்பாத்துறா, என்னை காப்பாற்ற வந்த தெய்வமே.
அம்மா.
இதுகள்கிட்ட என்னால் போராட முடியல.